Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா உட்காந்து ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நான் பண்ணுறது தப்பாக தெரியுது, ஆனால் என்னுடைய வாழ்க்கையை பற்றி யாருமே எந்த கவலையும் படாமல் இருக்காங்க. அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. காவேரி அக்காவை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் தெரியுமா? ஏன் இப்போ நான் நிவினை கல்யாணம் பண்ணியிருக்கிறதுக்கு காரணமும் கூட காவேரி அக்கா தான். காவேரி அக்கா இல்லைன்னா கண்டிப்பாக நிவின் வந்து எக்காரணத்தை கொண்டு ஏன் என் உயிரே போயிருந்தா கூட நிவின் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்க மாட்டாரு. ஏதோ ஒரு வகையில் விஜய் மாமாவும் அதே மாதிரி காவேரி அக்கா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னுடைய வாழ்க்கையை வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் என்னால் வந்து எப்படி ஏற்றுக்க முடியாமல் போகுது. ஒருவேளை விஜய் மாமா வெளியில மட்டும்தான் லைஃப்ல முக்கியன்ற ஒரு முடிவு எடுத்துட்டா காவேரியோட அக்கா வாழ்க்கை ரொம்பவே வந்து திண்டாட்டம் ஆயிடும். அப்ப நிவின் வந்து காவேரியோட வாழ்க்கை இப்படி இருக்கே, நம்ம இப்படி சந்தோஷமா வாழ்றதுன்னு சொல்லிட்டு யோசிப்பாரு. என்ன ஏத்துக்க கண்டிப்பா அவரு தயக்கம் படுவாரு. அப்ப என் வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இதை மனசுல வச்சுக்கிட்டு மட்டும்தான் நான் எல்லாருக்கிட்டையும் இப்படி நடந்துட்டு இருக்கேன். எல்லாரும் காவேரி அக்காவை பத்தி நினைக்கிறாங்களே தவிர என்னை பத்தி என் மனசுல என்ன என்ன ஓடுது இதை பத்தி யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்களே. என்ன ஆனாலும் சரி, எதுக்காகவும் யாருக்காகவும் என்னுடைய நிவினை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதிரடியா முடிவு எடுக்கிறாங்க யமுனா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.